swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
பிரான்சில் உள்ள விமானப் போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் வெளியேற திட்டமிட்டுள்ளதால் பிரெஞ்சு விமான நிலையங்களில் பல்வேறு போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படவிருப்பதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. பல வாரங்களாக ஐரோப்பாவில் போக்குவரத்து துறை வேலைநிறுத்தங்கள் எதுவும் மேற்கொள்ளப்படாமல் இருந்த நிலையில் மீண்டும் விமானப் போக்குவரத்து வேலைநிறுத்தங்கள் ஆரம்பிக்கப்படவுள்ளது. பிரான்சில் உள்ள விமானப் போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் நாளை வேலைநிறுத்தம் செய்ய திட்டமிட்டுள்ளனர். இதனால் பிரெஞ்சு விமான நிலையங்களுக்கு வரும் மற்றும் புறப்படும் பெரும்பாலான விமானங்கள் ரத்து செய்யப்படும். நீங்கள் சுவிட்சர்லாந்தில் இருந்து பிரான்சுக்கு பறக்க திட்டமிட்டிருந்தால் உங்கள் விமான பயணத்தை வியாழக்கிழமைக்குப் பிறகு மீண்டும் திட்டமிட முடியுமா என்பதை பார்க்கவும். ஆனால் மே ஒன்பது இரண்டாயிரத்து பத்து மற்றும் பதினோராம் தேதி விடுமுறை வார இறுதிக்கு முன்னதாக தொழிற்சங்கங்கள் மற்றொரு தொழில்துறை நடவடிக்கையை மேற்கொள்ளவுள்ளது. அந்த தேதிகளில் பிரெஞ்சு விமான நிலையங்கள் முடங்கக்கூடும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த வேலைநிறுத்தம் மிகவும் வலுவானதாக பின்பற்றப்படும் என்று பிரெஞ்சு விமான போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் துணைக்குழுவின் தலைவர் பாசல் டி இசாவியர் குறிப்பிட்டுள்ளார். பிரெஞ்சு சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் குறிப்பிடுகையில் அறுபது சதவீத விமானங்கள் ரத்து செய்யப்படும் என கூறியது. இது பயணிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் பெரும் இடையூறு மற்றும் நீண்ட தாமதங்களை எதிர்பார்க்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அசென்ஷன் மற்றும் பெந்தெகோஸ் வார இறுதி விடுமுறை நாட்களில் டெசினோவிற்கு அறுபது கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும் என சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே அறிவித்துள்ளது. ஈஸ்டர் விடுமுறையைப் போலவே முறையே மே ஒன்பது மற்றும் மே பத்தொன்பது ஆகிய இரண்டு நாட்களிலும் அறுபத்தொன்று கூடுதல் ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தேசிய ரயில்வே மேலும் குறிப்பிட்டுள்ளது. விமான நிலையங்களில் கையில் கொண்டு செல்லும் பொதிகளில் திரவப் பொருட்கள் மற்றும் கூரிய ஆயுதங்கள் உள்ளே கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சூரிச் விமான நிலையத்தில் உங்கள் கைப்பொதியில் இரண்டு லிட்டர் திரவத்தை எடுத்து செல்ல முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை விரைவில் அறிமுகப்படுத்தவிருக்கிறது. ஐரோப்பாவில் உள்ள பல விமான நிலையங்கள் கைப்பொதிகளில் அனுமதிக்கப்படும் திரவங்களின் அளவு மீது கடுமையான கட்டுப்பாடுகளை நீக்குகின்றன. இந்நிலையில் சூரிச் விமான நிலையத்திலும் அறிமுகப்படுத்தவிருக்கும் புதிய சிடி ஸ்கேனர்கள் மூலம் இந்த புதிய நடைமுறை பின்பற்றப்படவிருக்கிறது. புதிய சிடி ஸ்கேனர்கள் பயன்படுத்தப்படும் இடங்களில் பாதுகாப்பு சோதனைகள் மூலம் இரண்டு லிட்டர் வரை உள்ளடக்கம் கொண்ட பாட்டில்கள் கொண்டு வரப்படலாம். சூரிச் விமான நிலையம் இந்த தொழில்நுட்பத்தை விரைவில் பயன்படுத்த உள்ளது. முதல் கட்டமாக புதிய சாதனங்களுடன் சோதனைகளுக்கு இரண்டு புதிய கட்டுப்பாட்டு பாதைகள் அமைக்கப்பட்டு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆர்காவ் கண்டோனில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு விபத்தில் ஒரு இராணுவ வீரர் பலியாகியுள்ளார். இச்சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் ஆர்காவ் கண்டோனின் பிரெம்கார்டன் ஆயுத பயிற்சிப் பள்ளியின் நாற்பத்தைந்தாவது பிரிவில் இடம்பெற்றுள்ளது. இராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போதே குறித்த துப்பாக்கிச்சூடு விபத்து ஏற்பட்டுள்ளது. நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் இடம்பெற்ற இவ்விபத்து தொடர்பில் பலரும் கவலை வெளியிட்டுள்ளனர். இச்சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இராணுவ வாகனத்தில் தாக்குதல் துப்பாக்கியால் சுடப்பட்டு இராணுவ உறுப்பினரின் தலையில் தாக்கப்பட்டது. முதற்கட்ட மருத்துவ சிகிச்சைக்குப் பிறகு காயம் அடைந்தவர் மீட்பு ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பாதிக்கப்பட்டவர் இருபத்தி இரண்டு வயதான ஆட்சேர்ப்பு பள்ளியில் பட்டதாரி ஆவார். அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலையில் இறந்துள்ளார். இறந்தவரின் உறவினர்களுக்கு இராணுவ கட்டளை மையம் தனது இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துள்ளது. விபத்துக்கான பின்னணி தற்போது தெளிவாகத் தெரியவில்லை எனவும் இராணுவ நீதி அமைப்பு விசாரணையை தொடங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளது. செய்திகளில் அடுத்து வருவது கண்டோன்களின் ஒருவரிச் செய்திகள். சொலுத்தூர் கண்டோன் கிரென்சென் பகுதியில் செல்போன் கடையில் திருடமுற்பட்ட ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் திங்கட்கிழமை இரவு பத்து மணிக்கு இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்டவர் முப்பத்தைந்து வயதான அல்பேனியர் என தெரிவிக்கப்படுகிறது. நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணிக்குப் பிறகு சென்காலில் உள்ள ஒன்திராசவில் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளது. ஆர்காவ் கண்டோனில் ஏப்ரல் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை முதல் இசாபியர் அசேவாடோ நியுர்கா என்ற நாற்பத்தி நான்கு பெண்ணை காணவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் கடைசியாக வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம் அளவில் மூரியில் காணப்பட்டார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுவிட்சர்லாந்தின் செய்திகள், தமிழர் நிகழ்வுகள் என அத்தனை விடயங்களையும் தினமும் பார்க்க எமது யூடியூப் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி.